அழகான ஒரு பெரிய வீட்டில் ஒருவர் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். சிறிது காலம் கழித்து அவர் தனது கடந்த காலம் நினைவுகளால் கவலைப்படத் தொடங்கினார். இந்த வேதனையான எண்ணங்களை மறக்க அவர் அழகான பூங்காக்களுக்கு செல்ல திட்டமிட்டார். அவர் தோட்டத்தில் இருந்த பொழுது கொஞ்சம் நிம்மதியை கொடுத்தாலும் மீண்டும் அதே பிரச்சனையில் அவர் அவதிப்பட்டார். அவர் தனது உளவியல் பிரச்சனைக்காக மத குருக்களை அணுகினார். அவர்கள் அளித்த நடைமுறைகளின் தீர்வுகள் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. பின்னர் அவர் மற்றொரு வாழும் குருவை அணுகினார்.
அந்த வாழும் ஞானி அவரின் பேச்சைக் கேட்டு அவருக்கு வேண்டிய தீர்வை கொடுத்தார். தீர்வை பெற்ற நபர் கவலையிலிருந்து ஞானியின் கருத்து புரிதலால் நன்கு யோசித்தார், கருத்தை புரிந்து கொண்டார், ஆச்சரியமுற்றார், பிரச்சனையிலிருந்து வெளிப்பட்டு சந்தோஷமடைந்தார். என்ன பேசினார்கள் என்பதை கேட்போம் வாருங்கள்.
வணக்கம் ஐயா. பிரச்சனையை தீர்க்க உங்கள் உதவி தேவை உள்ளது.
உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள்.
என் வாழ்க்கையில் நடந்து போன பழைய மோசமான நிகழ்வுகள் என் நினைவிற்கு திரும்பி திரும்பி வருகின்றன. அதனால் எனக்கு வருத்தம், கவலை போன்றவை ஏற்படுகிறது. இந்த தொடர் பிரச்சனையால் என்னால் என் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. ஐயா, நீங்கள் எனக்கு தியானம் அல்லது வேறு ஏதாவது பயிற்சிகள் போன்ற சில நுட்பங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தால் அதனால் நான் என் பழைய நினைவுகளை அழித்துவிட விரும்புகிறேன். இந்த தொந்தரவிலிருந்து நான் வெளி வந்துவிட வேண்டும் என்று விரும்புகிறேன்.
உங்கள் மன உளைச்சல் எனக்கு புரிகிறது. ஆனால் உண்மையில் உங்கள் கோரிக்கையை யாராலும் நிறைவேற்ற முடியாது. இது சாத்தியமற்றது.
அதாவது நீங்கள் சொல்வது என்னவென்றால், நான் வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் கஷ்டப்பட வேண்டும் என்றா?
இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலும் கஷ்டப்பட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
என்ன சொல்கிறீர்கள்? அதற்கு நான் என்ன பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக
ஆம், மனதின் செயல்பாட்டை பற்றிய அடிப்படை புரிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். கெட்ட எண்ணங்கள் உங்கள் விருப்பத்தின் பேரில் வந்தனவா அல்லது தானாகவே வந்தனவா?
சொல்லுங்கள். அது தானாகவே தோன்றியது.
அது தானாகவே தோன்றும்போது நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்?
அதனால் அந்த மோசமான நினைவாற்றலால் நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன். இதுதான் நிஜம்.
நாம் ஒவ்வொரு நாளும் நிறைய எண்ணங்களை பெறுகிறோம். எப்போதும் தேவைப்படும் எண்ணங்களை பயன்படுத்துகிறோம். சாதாரண எண்ணங்கள் அல்லது உங்கள் கவனத்தை ஈர்க்காத எண்ணங்கள் தாமாகவே மனதிலிருந்து வெளியே போய்விடுகின்றன. நீங்கள் பழைய நினைவாக இருக்கும்போது நீங்கள் அந்த எண்ணத்திற்கு ஆற்றலை கொடுக்கிறீர்கள் அல்லது அதை பற்றி சிந்திக்கத் தொடங்குகிறீர்கள். அந்த நேரத்தில் அது உங்களுக்கு கவலையை கொடுக்கத் தொடங்குகிறது.
சுருக்கமாகச் சொன்னால், உங்கள் நினைவிலிருந்து வரும் எண்ணங்கள் உங்களை தொந்தரவு செய்யும் சக்தியை கொண்டிருக்காது. எண்ணத்தை அல்லது சிந்தனையை அனுமதிப்பதற்கு பதிலாக நீங்கள் சிந்தனையை பற்றி சிந்திக்கத் தொடங்கும் போது அது ஒரு சுழலை உருவாக்குகிறது. அங்கு கவலை எழுகிறது. சுழல் நிற்கும் வரை இந்த கவலை தொடர்கிறது. சிலருக்கு மணி நேரம் அல்லது நாட்கள் போன்றவை ஆகலாம். நேர வரம்பு இல்லை. சிந்தனை Thought என்றும் அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தால் சிந்தித்தல் Thinking என்றும் அழைக்கப்படுகிறது. எண்ணம் மற்றும் சிந்தனை இரண்டும் மனதில் இருந்து மட்டுமே வருகிறது. சிந்தனை எப்படி அதிக சிக்கலை உருவாக்குகிறது? ஒரு உதாரணத்துடன் விளக்கவும். ஐயா, நெருப்பு சட்டி ஒன்று இருக்கிறது. உங்கள் கையால் நெருப்பை வெட்டுகிறீர்கள். வெப்ப சூடு உங்களை அதிகம் பாதிக்காது. அதே சமயம் கையை நெருப்பில் வைத்தால் சூடானது கையை சுட்டுவிடும். அதாவது எண்ணங்கள் மனதிலிருந்து வெளியேறும் போது கையால் நெருப்பை வெட்டு போல் பாதிப்பு குறைவாக இருக்கும். அதே எண்ணங்கள் மனதிலே சுழல் கொண்டிருந்தால் கையானது நெருப்பின் மேல் வைப்பது போல் பாதிப்பு ஏற்படும்.
இதை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நம் எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்க வேண்டுமா ஐயா?
இந்த கருத்தை மட்டும் புரிந்து கொண்டால் போதுமானது. இந்த புரிதல் தானாகவே பலனை தரும்.
இந்த கருத்தை புரிந்து கொண்டேன். இன்று முதல் நான் பிரச்சனையிலிருந்து விடுபட்டுவிட முடியுமா?
அது உங்கள் இயல்பு சார்ந்தது. சிலருக்கு இது அடுத்த நாளிலேயே வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. மற்றவர்களுக்கு மெல்ல மெல்ல கவலைகள் சுழல் குறைவது கருத்து காரணமாக உணரப்படுகிறது.
மிக்க நன்றி ஐயா. இப்பொழுது எனக்கு ஒரு தெளிவு கிடைத்துள்ளது. நான் என் பிரச்சனையிலிருந்து முழுமையாக வெளியேறி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வேன் என்று நம்புகிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.